திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டையில் தீவிரவாதிகள் ஊடுருவலை தடுக்க இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான சாகர் கவச் பாதுகாப்பு ஒத்திகை முத்துப்பேட்டை கடலோர பகுதியில் கடலோர பாதுகாப்பு குழும போலீசார் தம்பிக்கோட்டை, கீழக்காடு, ஜாம்பவானோடை, சின்னான் கொள்ளைக்காடு உள்ளிட்ட ஆறு இடங்களிலும் கடலோர பாதுகாப்பு படை போலீசார் படகில் சென்று கடல் பகுதியிலிருந்து வரும் மீனவர்களின் படகுகள், சுற்றுலா பயணிகளின் படகுகள் உள்ளிட்டவற்றை சோதனை செய்து வருகின்றனர். மேலும் கடல் வழியாக யாரேனும் புதிய நபர்கள் வந்தால் உடனடியாக கடலோர காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கலாம். மேலும் இலவச எண் பத்து தொண்ணூத்தி மூன்று எண்ணை தொடர்பு கொண்டு தகவல் தெரிவிக்கலாம் என்றும் போலீசார் மீனவர்களுக்கு அறிவுறுத்தினர். மேலும் முத்துப்பேட்டை நகர் பகுதிகளில் போலீசார் தீவிர சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர்.
தள்ளி
அது வேற ஒன்றும் இல்லை.
கடல்ல ம் கட்டியிருக்கேன். இந்த அதெல்லாம்
ஓகே.
கடை பேர் தெரியலையா? இப்போ ஃபோன் உடனே அடிக்க அங்கே போய் நிற்கிறவங்களாம் நேற்றுக்கு அதை கேட்டுக்க, இல்லைனாக்கா அந்த ஃபோன் நம்பர் அவங்க அப்பாட்ட ஃபோன் நம்பர் வாங்கி தர்றேன் அப்படின்னு.